வீட்டில் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருக்கா? அப்ப இந்த பதிவை தவறாமல் பார்க்கவும். நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமான அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் சரியான திசையில நம்ம வச்சோம்னா தான் பண வருமானம் அதிகரிக்கும். கண்ட இடங்கள்ல நம்ம அம்மிக்கல்லாம் இப்போ யூஸ் பண்ணாதனால போட்டு வச்சிருப்போம். அது மாதிரி இருந்தது அப்படின்னா பணம் தண்ணீரா செலவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அம்மிக்கல்ல எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அம்மியில அரைச்சி அந்த காலத்துலலாம் சட்னி மசாலாலாம் செஞ்சாங்கன்னா அந்த மசாலா வாசம் வீடெல்லாம் மணக்கும். சட்னி அவ்வளோ ருசியா இருக்கும், ஆரோக்கியமும் அதுல இருக்கும். இன்னைக்கு இருக்கிற அவசர யுகத்துல எல்லாருமே அம்மியில அரைக்கிறது ஆட்டுக்கல்ல ஆட்டுறதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். ஆனா முன்னோர்களோட நினைவாக நம்ம இந்த பொருளெல்லாம் வீட்டில் வச்சிருக்கணும், கண்டிப்பா இதை வச்சிருக்கணும் அப்படிங்கிறது அப்பதான் வீட்டுக்கு நல்லது, அதனால வச்சிருக்கோம். ஆனா எங்க வைக்கணும்னு தெரியாம கண்ட இடத்துல போட்டு வச்சிருக்கோம். இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படுது இல்லையா? அதனால அதுல கால் படவோ, சில பேர்லாம் உட்காந்தே இருப்பாங்க, அதுல உட்காந்துக்கிட்டு கதை பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு அதை புனிதமா போற்றி பாதுகாத்து வந்தாங்க. அந்த மாதிரி இப்பெல்லாம் நம்ம அதை பாதுகாக்கிறது இல்லை, அதை கண்ட இடத்துல போடுறோம், அதை கண்டுக்கிறதும் இல்லை. அம்மி கல் இருக்கு இல்லையா, அந்த அம்மிக்கல் மேல அந்த அரைக்கிறோம்ல, அந்த கல்லை திருவாதிரை விரதத்துலலாம் சில பேர் பாருங்க அதை சாமியா வச்சு சிவனா வச்சு வழிபடுவாங்க. மிக்சி கிரைண்டர் வந்தப்புறம் இந்த பல வீடுகளில் அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல குப்பையில போட்டுற மாதிரி ஏதாவது ஒரு மூலையில போட்டிருக்காங்க. தெய்வாம்சம் பொருந்திய இந்த இரண்டு பழங்கால பொருட்களை சரியான திசையில வச்சு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும், உணவு ருசியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்துல அம்மிக்கல்லுல அரைச்சி குழம்பு வச்சாங்க நம்முடைய பாட்டியும் அம்மாவும். உடம்புக்கு எக்ஸசைஸாவும் இருந்தது, நல்லா ருசியாவும் இருந்தது. இந்த மிக்சி கிரைண்டர் வந்தப்புறம் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லை நம்ம பயன்படுத்துவதே இல்லை. நாம பயன்படுத்தாட்டியும் அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்ல பாதுகாக்கிறது நம்ம இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினரோட கடமை. வீட்டுல மகாலட்சுமியோட அருள் அப்பதான் நமக்கு இருக்கும். அந்த அம்மிக்கல்ல ஆட்டுக்கல்ல ஒருபோதும் நம்முடைய வீட்டோட வடகிழக்கு திசையில வைக்கக்கூடாது. வடகிழக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளியா இருக்கணும். அந்த இடத்துல அதிக வெயிட் இருக்கக்கூடாது, பாரம் இல்லாம இருக்கணும். அந்த திசையில வடகிழக்கு மூலையில அம்மிக்கல்ல போட்டு வச்சோம் அப்படின்னா வருமானம் கண்டிப்பா தடைபடும். வீட்டுல சமையலறை அப்படிங்கிறது தென்கிழக்கு பகுதியில தான் இருக்கும். இந்த தென்கிழக்கு பகுதியில இந்த அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்லும் அந்த இடத்துல எங்க வேணாலும் போடலாம். அதாவது தென்மேற்கு பகுதியில போடலாம், தென்கிழக்கு பகுதியில போடலாம். எந்த ஒரு ரூமா இருந்தாலும் சரி, அந்த ரூம்ல வடகிழக்கு பகுதியில போடக்கூடாது. வீட்டோட தென்கிழக்கு மூலையில தான் இந்த அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லும் வைக்கிறதுக்கு மிக சரியான திசை. வீட்டோட மற்ற அறைகளை காட்டிலும் சமையல் அறையில தென்கிழக்கு பகுதியில வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்கும். அப்படி இல்லாம வீட்டோட பின்புறத்துல போட்டு வச்சாலும் போட்டு வைக்கலாம், அங்கேயும் நம்ம தாராளமா வச்சுக்கலாம்.
வீட்டுக்குள்ள வைக்கிறத விட வீட்டுக்கு பின்னாடி வைக்கிறது நல்ல பலன்களை தான் தரும். ஆனா எங்க வச்சீங்கனாலும் வீட்டோட வடகிழக்கு திசையில மட்டும் இல்லாம நம்ம பாத்துக்கணும். தெரியாம கூட அம்மிக்கல்ல அந்த திசையில வச்சிருந்தோம் அப்படின்னா பண கஷ்டம் வரும், தண்ணியா பணம் வந்து செலவாகும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.